ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் சாம்பவான்கள் எல்லா பேரும் ஒரு பக்கம் இருக்காங்க. மீட்டெடுக்க முடியாத ஒரு கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து எப்படி மீட்டெடுப்பார்? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Mr. Rk சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இதோட பேஜோட லிங்கை வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் உங்களுடைய முழுமையான ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு தேவைப்படுது. மதுரை மாநாட்டில் விஜய் பேசின ஒரு விஷயத்தினால கச்சத்தீவு அது எங்களோடது, நாங்கள் மீட்டெடுத்தே தீருவோம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தினால நம்ம ஸ்ரீலங்காவில் ஒரு அதிர்வலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் வந்துட்டு பேசியிருந்தாங்க, கச்சத்தீவு வந்து எங்களது, நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம் மீட்டெடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை 5 வருஷத்துக்கு ஒருக்க ஒலிக்குது அப்படின்னா அந்த இடத்துல அரசியல் தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ இத்தனை தலைவர்கள் வந்து பேசினாங்க, எதுக்குமே அச்சப்படாத ஸ்ரீலங்கா இன்னைக்கு நம்ம விஜய் வந்து பேசின ஒரு விஷயத்தினால அந்த இடத்துல அந்த நாட்டோட பிறந்ததுலேருந்து கச்சத்தீவு எங்கே இருக்குதுன்னே தெரியாத ஒரு ஆள் நம்ம இலங்கை அதிபர் அனுரகுமாரா அந்த கச்சத்தீவுக்கு வர்றதுக்கு உண்டான காரணம் தான் என்ன? இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படின்னா, கச்சத்தீவு வந்து எங்களோட பூமி, அது எங்களோட மக்களுக்கு வந்து சொந்தமானது அப்படிங்கிறத ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. கச்சத்தீவை பத்தி வரலாறு தெரியாத தவெக தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு வந்துட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கச்சத்தீவை மீட்க போராடுற நம்ம மோடி அரசுக்கும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துக்கும் நம்ம இந்தியாவோட வடக்கு பகுதியில் சைனா பார்டர்ல இருக்க நிலம் எல்லாத்தையுமே சைனாக்காரவங்க ஒரு பக்கம் அபகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா அப்படின்னு இலங்கையில தொழிலாளர் சமூக கூட்டமைப்பு தலைவராக இருக்க NV Subramanian அப்படிங்கிறவர் வந்து ஒரு பக்கம் கேள்வி அப்படிங்கிறத திட்டவட்டமாக ஒரு பக்கம் எழுப்பியிருக்காரு. இங்கே என்ன நடக்குது? அனுரகுமாரா பேசுறாருன்னா கச்சத்தீவில் அப்படி என்னதான் இருக்கு? இந்த கச்சத்தீவை வச்சு இலங்கை அரசு ஒரு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத ஒன்று பண்ணுது, இந்திய அரசும் ஒரு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத ஒன்று பண்ணுது. மக்களாகிய நாம தான் கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா நாம விழிச்சிருக்கணும். நம்ம கையில் இருந்த கச்சத்தீவை வந்து தாராவாத்து கொடுத்துட்டோம். 1976 என்ன நடந்தது தெரியுமா? காங்கிரஸ் தலைவராக இருந்த அன்றைய காலகட்டத்தில் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடந்த எல்லை பிரச்சனை, அந்த எல்லை பிரச்சனை வந்துட்டு 1976 வந்து கச்சத்தீவு நம்ம இந்தியா கிட்ட இருந்தது. அந்த டைமில் அவங்களுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. 2008 நம்ம தமிழ்நாட்டாண்ட டிஎம்கே அந்த ஆட்சியில் எதிர்கட்சியாக இருந்த நம்ம தமிழ்நாட்டோட இரும்பு பெண்மணி செல்வி ஜெயலலிதா இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா எவ்வளவோ பேசினாங்க, எவ்வளவோ போராடினாங்க. ஆனால் அத்தை பெரிய தலைவர்னாலேயே ஒன்றுமே பண்ண முடியல. மத்தியில் பிஜேபி காங்கிரஸ், நம்ம தமிழ்நாட்டில் டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி ஆட்சி பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே இவங்களால பண்ண முடியல. இப்படி மாறி மாறி ஆட்சி பண்ணவங்க எதுவுமே பண்ண முடியாத ஒரு முடிவை நம்ம விஜய் கச்சத்தீவை மீட்டெடுத்து தருவேன் அப்படின்னு பேசுகிறாரே, இவர்னால எப்படி முடியும்? ஸோ பாசிச பாஜக நம்ம தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவங்களுக்கு யார் தேவையோ அவங்களுக்கு போய் சேர வேண்டியது எல்லாமே போய் சேர்ந்துரும். இது வரைக்கும் பண்ண முடியாத ஒரு விஷயத்த மக்களோட வாக்கு வங்கியாக இருக்க ஓட்டை சேவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியுமே 5 வருஷத்துக்கு ஒருக்க இந்த ஒரு வார்த்தை ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது தேர்தல் வர்றதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசுவாங்க அப்படின்னா, கச்சத்தீவை நாங்கள் மீட்டெடுத்து தரோம், மீட்டெடுத்து தரோம், மீட்டெடுத்து தரோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் 5 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம தமிழ்நாடுன்னு இல்லை இந்தியாலையும் அங்கங்கே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியுமே மக்களோட வாக்குகளை அரசியலுக்காக சேகரிக்கிறதுக்காக மட்டும்தான் கச்சத்தீவை ஒரு கண்துடைப்புக்காக யூஸ் பண்ணுறாங்க. தவெக தலைவர் நம்ம விஜயும் இதை தான் பேசியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தோம்னா, சென்னையில் ஒரு பக்கம் தூய்மை பணியாளர் போராட்டம் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் ஆணவ படுகொலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துச்சு. இதெல்லாம் பேசாத விஜய் ஏன் கச்சத்தீவை பற்றி பேசணும்? நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த இந்த மாதிரியான கொடுமை, அநியாயம் இது எல்லாத்தையுமே கண்டுக்காத விஜய் திடீர்னு ஏன் கச்சத்தீவை நான் கண்டிப்பாக மீட்டெடுத்து தருவேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை கையில் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம், லாக்அப் டெத்து, கவினோட கொலை வழக்கு, தூய்மை பணியாளர் இவங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துச்சு. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு போய் இறந்து போன வீட்டுக்கு ஆதரவு அப்படிங்கிறத தெரிவிச்சிங்க. லாக்அப் டெத்தில் இறந்து போன அஜித்குமார் இவங்க வீட்டுக்கு நேரில் போய் ஆதரவு அப்படிங்கிறத தெரிவிச்சு நிதி உதவி அப்படிங்கிறதையும் கொடுத்தீங்க. அதே மாதிரி தானே இதுவும் ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். கவினோட பிரச்சனை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போச்சு அப்படிங்கிறது மக்களாகிய உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கவின் விஷயத்தை கையில் எடுத்து விஜய் வந்து பேசினார்னா விஜயோட வாக்கு வங்கி ஏதாவது சேதாரம் ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையில தான் இதை வந்து விஜய் வந்து கையில் எடுக்க மறந்துட்டாரா. செகண்ட் ஒன்று, தூய்மை பணியாளர் இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மக்களாகிய உங்களுக்கே தெரியும், 20லேருந்து 25 நாட்களாக ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருந்தாங்க சென்னையில். அவங்கள ஆளுங்கட்சி கூட, அதாவது டிஎம்கே அவங்கள அறநெறிப்படுத்துறது கூட தவறிட்டாங்க. போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் போராடிக்கிட்டு இருந்த இந்த தூய்மை பணியாளர்கள் திடீர்னு அப்புறப்படுத்தினாங்க. ஸோ அதையும் மீறி இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. காத்து வாக்கில் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச விஜய் அவங்களுக்கு ஏன் தூய்மை பணியாளரோட பிரச்சனை தவெக தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாவே தெரியலையா? நாளைக்கு அரசியல் கட்சி தலைவராகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குன்னா இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைக்குமே பேசுனா மட்டும்தான் ஒரு தலைவனா உருவாக முடியும். ஃபர்ஸ்ட் மாநாடு அப்படிங்கிறது விக்கிரவாண்டியில் நடந்துச்சு. அந்த இடத்துல பேசின ஸ்பீச் எல்லா பேத்துக்குமே ஒரு பக்கம் லைக் பண்ணி தான் ஒரு பக்கம் பார்த்தாங்க. ஆனால் உங்களோட ரெண்டாவது மாநாடு அப்படிங்கிறது மதுரையில் பாரபத்தி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் நடந்துச்சு. நடத்தின அந்த மாநாடு வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி நீங்கள் நடத்தலை, டீ ப்ரொமோஷன் மாதிரி தான் நீங்கள் நடத்துனீங்களே தவிர அந்த இடத்துல எதுவுமே நீங்கள் பண்ணவே கிடையாது. ஸோ விஜயோட படம் ஒரு ஆடியோ லான்ச் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது மாநில மாநாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துச்சு. மதுரையில் நடந்த இந்த 2.0 இந்த மாநாட்டில் உங்களோட ஸ்டேட்மெண்ட்டு நிலைப்பாடு தான் என்ன? அது மூலிமா மக்களுக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை மக்களுக்கு ஒரு துளி கூட கிடையாது. நீங்கள் எதுவுமே பேசலை இந்த மாநாட்டில். அதில் நீங்கள் பேசுனதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்லலை, நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? ஃபஸ்ட்டு மாநாட்டில் ஏதோ ஓரளவு பேசுனீங்க, ரெண்டாவது மாநாட்டில் எதுவுமே பேசலை. ஃபஸ்ட்டு வந்த வேகத்தில் பேசுனீங்க, பேச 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 அந்த மாநாட்டில் கடைசியில் டவுன் ஆகிட்டீங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒரு பக்கம் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் எப்படி அந்த அழுத்தத்தை கடந்து வருவீங்க சொல்லுங்கள்? இதே பாஜக கட்சித்தீவை பற்றி பேசுகிறாங்க, ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை ஏன் கையில் எடுக்க மாட்டாங்க?
ஏன்னா அரசியல் ஓட்டு வங்கி நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சியை எப்படியாவது பிஜேபி கால் பதிக்கணும் அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரு காலத்துலையும் நடக்காது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கே அது தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மக்கள் வந்து ஒரு பக்கம் போராட்டத்தை கையில் எடுத்துகிட்டு போராடுறாங்க, இன்னொரு பக்கம் ஆணவ படுகொலை அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான நடக்கிற விஷயங்களுக்கு வந்து ட்விட்டரு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி இருக்க சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஆதரவு அப்படிங்கிறது நீங்கள் தெரிவிச்சிங்களா? பல பிரச்சனை நடந்துச்சு. ஆனால் பிஜேபி சைட்லேருந்து யாரோட சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கல. சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் லாக்அப் டெத்தில் அஜித்குமார் வந்து ஒரு பக்கம் இறந்து போனார். ஸோ அதில் சின்ன சின்ன தலை எல்லாமே வெளியே தெரிஞ்சுச்சு. ஆனால் பிஜேபி சைட்லேருந்து யாருமே வெளியே வரவில்லை. கவினுக்கு நடந்த ஆணவ படுகொலையிலிருந்து ஆரம்பித்து சென்னையில் நடந்த தூய்மை பணியாளர்கள் இவங்களுடைய போராட்டம் வரைக்குமே யார் குரல் கொடுத்தா? பிஜேபி சைட்லேருந்து யாருமே கிடையாது. ஏன் விஜய் கூட இது ஏன்னு கேட்கல. ஒருத்தவங்களுக்கு காயம் ஏற்படுதுன்னா காயம் ஏற்பட்ட அந்த டைமில் பேசணும். காயம்பட்ட நேரத்தில் யாருமே வரல. ஆறுனதுக்கப்புறம் வந்து தான் பேசுவீங்களா? ஏன்னா உங்களோட நியாயம் இன்ன வரைக்கும் மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க டிஎம்கே ஏடிஎம்கே அரசு சரியில்லை அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். தவெக தலைவராக இருக்க விஜய் இன்ன வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போறீங்க, என்ன செய்வீங்க? நைட்டு 12 மணி 1 மணிக்கு ஒரு பெண்ணு வந்து சுதந்திரமாக எப்போ நடமாடுறாங்களோ, பாலியல் சீண்டல் இல்லாமல் தைரியமாக வெளியே போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வர்றாங்களோ, அன்னைக்கு தான் இந்த நாடு ஒரு நல்ல அரசியல் இயந்திரத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி. அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த நாட்டுக்கு எப்போ விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறதும் தெரியல. மனிதர்கள் வந்து வாழ்றதுக்கு உண்டான தகுதி, அதாவது சேஃப்டியாக வாழ்றதுக்கு உண்டான தகுதி எல்லாம் இருந்தும் ஏன் வாழ முடியல? சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்க அநியாயம் அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இன்றைக்கி காலகட்டம் வந்துட்டு தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. சாதாரண ஒரு மனுஷன் ஒரு இடத்துல நல்லபடியாக வாழ முடியல. அப்படியே வாழ்ந்தாலும் அந்த இடத்துல ஸ்டேட்டஸு, அவனுடைய பேக்ரவுண்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஆள் என்ன ஆளுங்க, என்ன சாதி, என்ன சனம் அப்படிங்கிறதெல்லாம் முன்ன வச்சு தான் மேலேருந்து அந்த கூட்டத்தையே அமுத்தி எதுவுமே பண்ண முடியாமல் அந்த ஜென்ரேஷனவே ஒரு பக்கம் அழிக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னைக்கு மறையும், இதில் இருந்துட்டு மக்கள் வந்து எப்போ பாதுகாப்பாக வாழ்வாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒரு இடத்துல அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தட்டி கேட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தட்டி கேட்கிற ஆள் அந்த இடத்துல அவ்வளோதான், தடம் தெரியாமல் ஒரு பக்கம் அழிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலை எப்போ மாறப்போகுது அப்படிங்கிறதும் தெரியலை. விஜய் ஃபேன்ஸுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே ஓகே தான். திரையில தளபதியை பார்த்த தொண்டராகிய நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க 8.5 கோடி மக்களோட தலைவராக எப்போ பார்க்க போறீங்க? ஒரு தலைவரை பின்பற்றக்கூடிய தொண்டராகிய நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்க அடிப்படை கொள்கை கோட்பாடு என்ன அப்படிங்கிறத தெளிவாக ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எந்த விவாதத்துக்குள்ளே டிவிக்கு உள்ளே போனாலும் உங்கள் கட்சியில் என்ன கோட்பாடு என்ன கொள்கை இருக்குது அப்படிங்கிறத ஒரு பக்கம் விமர்சிக்கிறாங்க.